வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். குமுதம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஆட்கள் தேவையென நாளிதழில் விளம்பரம் செய்துள்ளார்கள். தகுதியுடையவர்கள் இந்த விளம்பரத்தை நன்கு படித்து பார்த்து வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். குமுதம் சூப்பர் மார்க்கெட்ஸ் திருச்சி நம்பர் 1 டோல்கேட்டில் புதிதாக திறக்க இருக்கும் சுயசேவை சூப்பர் மார்க்கெட்டிற்கும் மற்றும் தில்லை நகரில் இருக்கும் கிளைக்கும் ஆட்கள் தேவை என நாளிதழில் விளம்பரம் செய்துள்ளார்கள். என்னென்ன வேலை என காண்போம். Manager, supervisor, accountant, billing, door delivery, security, data entry. நேரில் அணுக வேண்டிய முகவரி: குமுதம் சூப்பர் மார்க்கெட்ஸ், மேற்கொண்டார் காம்ப்ளெக்ஸ், YWCA school அருகில், சமயபுரம் ரோடு, நம்பர் 1 டோல்கேட், திருச்சி, பின்கோடு 621216. தகுதியுடைய நண்பர்கள் இந்த விளம்பரத்தை நன்கு படித்து பார்த்து வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.